ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் சிவராமகிருஷ்ணன். சிவராமகிருஷ்ணனை பார்த்ததும் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சிதான். என் பள்ளி நாட்களில் என்னோடு படித்தவர்களை எங்காவது பார்க்க நேர்ந்தால், அதுவும் அவர்கள் என் ஞாபகத்திரையில் இருந்தால் தனி உற்சாகம்தான். இவனை பார்த்தது ஒரு கல்யாண மண்டபத்தில். மோர் குழம்பு யார் கேட்டது என்று எவர் சில்வர் வாளியுடன் வந்து நின்றான். எனக்குத்தான் என்று கை உயர்த்தி, அட இது நம்ம சிவா, சட்டென்று வாளியுடன் ஓடிவிட்டான். என்ன ஊத்தாம போறாரு என்றார் பக்கத்து இருக்கைக்காரர். கை கழுவி கொண்டு வந்து அவனை தேடினேன். சமையலறை உள்ளே, ஸ்டோர் ரூமில் எங்கு பார்த்தாலும் ஆள் இல்லை. எனக்கு என்னவோ அவன் எங்கேயோ நின்று கொண்டு என்னை கவனிப்பது போலவே ஒரு பிரமை. மணமக்களை வாழ்த்தி அன்பளிப்பு கொடுத்து குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டு தேங்காய் பையுடன் வெளியே வந்துவிட்டேன். கொஞ்ச நேரம் தெருமுனையில் நின்றுவிட்டு பிறகு மண்டபத்திற்குள் போனேன். எதிர்பார்த்த மாதிரியே அவன் வாளியுடன் ஒவ்வொரு இலையிலும் எதையோ பரிமாறிக்கொண்டிருந்தான். ஒதுங்கி நின்று அவனை கவனித்தேன். கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அதே உள்ளி, அதே கோணவாய் சிரிப்பு, கண்கள் மின்னியது மட்டும் மிஸ்ஸிங். அவன் சற்று ஓய்வான போது அருகில் போனேன். சிவா. அவன் கையை பிடித்து கொண்டு விட்டேன், ஓடிவிடாமல் இருக்க. ஏண்டா என்னை பார்த்து ஓடுற? நான் சீனிடா, உன்னோட படிச்சேனே. உன்னை மறுபடி பார்ப்பேன்னு நினைக்கலடா. இன்னைக்கு எதிர்பாராம உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா. என் உற்சாகம் அவனிடம் பிரதிபலிக்கவில்லை. அது புரிந்ததும் எனக்குள் உறுத்தல். என்னடா சிவா, ஏன் டல்லா இருக்க? வரட்டுமா, வேலை இருக்கு. உங்க வீட்டுக்கு வரணும்டா, அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நான் கோவிச்சுக்கிட்டு வீட்டில் சாப்பிடாம வந்துட்டேன். அப்போ உங்க அம்மா எனக்கு சாப்பாடு போட்டாங்களே. பழைய நினைவுகளில் திளைத்து என் கண்களில் ஒரு நினைவு படலம். அந்த நிமிஷம் அவன் எங்கோ நகர்ந்து போய் விட்டான். மறுபடி, என்ன சார், யாரை தேடுறீங்க? சிவா, சிவராமகிருஷ்ணன். அவனா? கிறுக்கு பைய, இங்கதான் இருப்பான். அவர் வீடு எங்கன்னு தெரியுமா? எதுக்கு சார், ஏதாச்சும் கடன் வாங்கிட்டு திருப்பி தரலையா? சேச்சேன், நான் அவர் கூட படித்தேன். ஓ, அவன் படிச்சிருக்கானா என்றார் கேலியாக. அவர் வீடு எங்க? விலாசம் சொன்னார். வெளியே வந்தேன். பக்கத்தில் தான், நடக்கிற தூரம். அந்த நாளில் EB office இருந்து சந்து. கரண்ட் பில் கட்ட அம்மா என்னை அனுப்புவார்கள். அப்போதுதான் சிவா வீடு அங்கே இருந்தது எனக்கு தெரிய வந்தது. வாசலில் நின்று பம்பரம் விட்டு கொண்டிருந்தான். அப்பீட் என்று நிமிர்ந்தவன் என்னை பார்த்ததும் அதட்டினான். இங்கே எதுக்குடா வந்த? EB bill கட்ட வந்தேன்டா. உங்க வீடாடா? போடா. அவன் அம்மா அந்த நிமிடம் வெளியே வந்து விட்டார். யாருப்பா அது? சிவா கூட படிக்கிறேம்மா. அப்படியா? ஏண்டா வெளியே நிற்க வச்சு பேசுற? தம்பி உள்ள வாப்பா. சிவா என்னை பார்த்த பார்வையில் அதட்டல் தெரிந்தது. இல்லம்மா, அப்புறம் வரேன், EB bill கட்டணும். நல்லா படிக்கிறானாப்பா இவன்? மேக்ஸில் மார்க் குறைஞ்சிட்டாமா? கணக்கில் 100ன்னா? சிவா உடனே என் மேலே பாய்ந்தான். என்னை தள்ளிவிட்டு மணலில் புரட்டினான். மாட்டி விடுறியா? இருடா உன்ன. அவன் அம்மா வேகமாய் வந்து விலக்கி விட்டார். ராஸ்கல், பொய் வேற, போடா, நீ போப்பா தம்பி. சட்டையெல்லாம் மண். தட்டி விட்டு கொண்டு கீழே விழுந்த காடை எடுத்துக்கொண்டு நடந்தேன். திரும்பி அதே வழியாகத்தான் வந்தேன். சிவாவை காணோம். அவன் அம்மா என்னை பார்த்து விட்டார். இந்தாப்பா, கைமுறுக்கு கொடுத்தார்.
அவனை பார்த்துக்கப்பா, படிப்பில் அக்கறையே இல்லப்பா, இவனை நம்பித்தான் இருக்கேன். தலையாட்டினேன். சிவா எல்லா பாடத்திலும் மார்க்கு குறைவுதான். அதை சொன்னால் இன்னும் மன வருத்தப்படுவார். மறுநாள் சிவாவிடம் சொன்னேன், நல்ல படிடா, நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவா? உன் வேலையை பார்த்துட்டு போ. அம்மா உன்னை பற்றி கவலைப்படுறாங்கடா. எங்கம்மாவா உங்க அம்மாவா? உங்க அம்மா தான்டா. அதை பற்றி நீ கவலைப்படாத. படிப்பு விஷயந்தான் இப்படி என்றால் அடுத்தடுத்த இன்னொரு சிக்கலும் எங்கள் ஆண்கள் பள்ளியை ஒட்டித்தான் பெண்கள் மேல்நிலை பள்ளியும். இரு பள்ளிகளுக்கிடையில் பொதுவான காம்பவுண்டு சார். இங்கிருந்து அங்கே போக ஒரு வாசல். கலாவதி என்கிற பெண்ணுக்கு அப்போது ரசிகர்கள் அதிகம். ரெட்டை ஜடையும் மை தீட்டிய கண்களுமாய் அவள் வரும்போதே பசங்களுக்கு கிறுகிறுப்பு. அவள் மேல் சிவாவிற்கு லவ் இருப்பது எனக்கு மட்டும் தெரியவில்லை. காரணம், அதே காதல் என் கண்ணையும் மறைத்திருந்தது. ஏகப்பட்ட பிழைகளுடன் ஒரு லவ் லெட்டர் எழுதி அவள் வரும்போது எதிரில் போட்டுவிட்டு ஓடினேன். அது இருட்டிவிட்ட நேரம். அவர்கள் வீட்டு பக்கம் போனதும் திரும்பி ஓடி வந்ததும் யாருக்கும் தெரியாது என்றுதான் நினைத்தேன். ஓடி வரும்போது யார் மீதோ இடித்து கொண்டு வந்தேன். பிறகுதான் புரிந்தது அது சிவா என்று. அவனும் இதே போல அவளை பார்க்க வந்திருக்கிறான். என்னை பார்த்தானா இல்லையா என்று புரியவில்லை. கையில் கடிதத்துடன் கலா நிற்கும் போது எதிரில் இவன் போயிருக்கிறான். லெட்டரை போட்டுவிட்டு அவன்தான் திரும்பி வந்து பார்த்திருக்கிறான் என்று நினைத்து விட்டாள். இதெல்லாம் பழைய கதை. எனக்கு துணிச்சல் போதாமல் அப்புறம் சமத்தாய் படிப்பு முடித்து அப்பா அம்மா பார்த்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு பிறந்த பெண்ணுக்கு கலாவதி என்று பெயர் வைத்தேன். இப்போது சிவாவை பார்த்ததும் பழைய நினைவுகள் பீறிட்டன. அவன் விலாசமும் கிடைத்துவிட்டது. அவன் அம்மாவை பார்க்க வேண்டும். கதவை தட்டினேன். அம்மா. யாரு? சீனிமா, சிவா கூட படிச்சவன். கதவை திறந்து கலாவதி நின்றாள். நீ? கலாவதியின் மீதான சிவாவின் காதல் தான் உண்மையான காதல். நான் காதலை உதறிவிட்டு போய்விட்டேன். சிவா படிப்பு வராவிட்டாலும் காதலில் உறுதியாய் இருந்திருக்கிறான். கலாவதி சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவங்க அம்மா இப்ப இல்ல, தவறிட்டாங்க. என்ன சொல்வதென்று புரியாமல் விடை பெற்றேன். என் வேலை, கை நிறைய சம்பளம், மதிப்பு எல்லாம் அந்த நிமிடம் வேடிக்கையாய் இருந்தது. சிவாவின் காதல் எதுவும் இல்லாமலேயே ஜெயித்து விட்டதை பார்த்தபோது.